வந்து அந்த வலைப்பேச்சில் இருக்கிற அந்த bismi வந்து பாத்தீங்கன்னா good bad ugly படம் 75 கோடி டேபிள் லாஸ் அப்படின்னு அடிச்சு விடுறாரு. என்னன்னு தெரியல.
அந்த 3 குரங்குக்கு சொன்னாங்கன்னு இதெல்லாம் ஒரு கேள்வின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறீங்க. ajithkumar தான் ஹீரோ, பின்ன அவருக்கு தான் அந்த சம்பளத்தை கொடுப்பாங்க. பின்ன உனக்கும் அந்தணனுக்கும் ஆளுக்கு பாதி எடுத்துக்கான்னு சொல்லி பிரிச்சா கொடுப்பாங்க. என்னடா அதெல்லாம் கேள்வி? ஏன்னா படத்தோட பட்ஜெட் 300 கோடி, vijay அவர்களுக்கு 275 கோடி போயிருச்சுன்னா மற்றவங்களுக்கு யார் சம்பளம் கொடுப்பா? ஒருவேளை மொத்தமா vijay அவர்கள்ட்ட கொடுத்து எல்லாத்துக்கும் நீங்களே சம்பளம் கொடுத்துருங்க, படத்தையும் நீங்களே எடுத்து முடிச்சிருங்க, ரிலீஸ் நீங்களே மட்டும்தான். ஜெயிலர் வசூல்ல பாதி கூட லியோ அடிக்கல. கோட்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 250 கோடி தான் வந்திருக்கும். அது என்னோட கணிப்பு, இன்னும் கம்மியாக கூட வந்திருக்கலாம். இவரோட பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் என்ன, அவரோட பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் என்ன? சச்சின் வந்து அப்ப எப்படி தெரியுமா ஹிட், என்ன ஹிட் தெரியுமா, அதெல்லாம் சந்திரமுகிக்கு ஈக்குவலா போனுச்சு அப்படின்னாரு. அப்பவே எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. அதே மாதிரி இந்த பகவதினு ஒரு படம் வந்து vijay அவர்கள் வந்து அட்டர் ஃபிளாப் ஆனிச்சு. அந்த படத்தை வந்துகிட்டு இது மெகா ஹிட்டு, இந்த படம் வந்து வந்தப்ப என்ன தெரியுமா வசூல் பண்ணுச்சு அப்படிங்க அந்த அளவுக்கு கோல்டு காயின் வாங்கியிருக்கானுங்க. அப்புறம் வந்து இப்ப நான் ajith பத்தி நல்ல விதமாக சொல்லுவாங்க, வாங்குறது அதுக்கு தான். ajith பேரை வந்து எப்படி கெடுக்கணும், ரஜினி பேரை வந்து எப்படி கெடுக்கணும், ajith ரசிகர்கிட்ட பிஸ்மியை வந்து செருப்பால் அடிச்சுட்டாங்க. மறுபடியும் இப்ப மறுபடியும் எங்கேயோ சிக்கினாங்களா, மறுபடியும் வந்து எத்தனை பேர் செருப்பால் அடிப்பாங்கன்னு தெரியல. ஆனா நடக்கதான் போகுது. அவனுங்களெல்லாம் கொஞ்சம் கூட சொரணையே இருக்காது. நீங்க வேற ஒண்ணு, நீங்க காரி துப்புனா கூட தொடச்சிட்டு போயிடுவானுங்க. அந்த மாதிரி ஆளுங்க. பணத்தை கொடுத்தீங்கன்னா அண்டார்டிகாவிலேயே 1000 கோடி, இத்தனைக்கு செவ்வாய் கிரகத்துல 100 தேட்டர்ல இந்த படம் இன்னும் ஓடிட்டு இருக்குதும்பானுங்க.
வணக்கம் ஏகே சார், ரொம்ப நாள் கழிச்சு நல்லவன் டிவியில பேசுறோம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா
சார் நான் நல்லா இருக்கேன் சார். சார் இப்போ அந்த good bad ugly படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. படம் நாளை மறுநாள் வெளியாக இருக்குது. மிக பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆக போகுது. ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கு சார். இந்த நிலையில வந்து படம் 75 கோடி டேபிள் லாஸ் அப்படின்னு ஒரு தகவல் வந்து வருது. இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அப்படின்னு யார் சொன்னா?
சார் அது வந்து அந்த வலைப்பேச்சில் இருக்கிற அந்த bismi வந்து பாத்தீங்கன்னா good bad ugly படம் 75 கோடி டேபிள் லாஸ் அப்படின்னு அடிச்சு விடுறாரு. என்னன்னு தெரியல
ஓ, அந்த 3 குரங்குக்கு சொன்னாங்கன்னு இதெல்லாம் ஒரு கேள்வின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறீங்க.
சார். அது மட்டும் இல்லாம ajithக்கு எதுக்கு 125 கோடி சம்பளம் வேற கேக்குறாங்க சார்.
ஏங்க, அவனுங்களை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? கோல்டு காயின் வாங்கிட்டு இஷ்டத்துக்கு போய் பயங்கரமா பேசுவானுங்க. ajithkumarனு பேர் சொன்னாவே அவருக்கு எப்படி நெகட்டிவ் பரப்பலாம் அப்படின்னு சொல்லி அதுக்காகவே வேலை செய்யற ஒரு மாஃபியா கும்பல் தான் இந்த வந்து இந்த வலைப்பேச்சில் இருக்கிற அந்த பீலா பிஸ்மியும் அந்த புறம் அந்தனும் அப்புறம் இன்னொருத்தனும் இவனுங்களாம் சொல்றான்னு ஒரு தகவல் வந்து கேட்குறீங்க. சரி, அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துட்றேன். அதாவது என்ன சொல்றீங்கன்னா, good bad ugly படத்தில் வந்து ajith அவர்களுக்கு 165 கோடி சம்பளம் கொடுத்தாங்க.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பு தரப்புக்கு 75 கோடி வரைக்கும் நஷ்டம் இருக்குது. அதாவது படம் வந்து சேல்ஸ் ஆகலை அப்படின்னு சொல்றீங்க. இவனுங்க இந்த தகவலை இப்ப சொல்லலை, ஒரு மாசத்துக்கு முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கிறானுங்க. அப்போ இருந்தே இந்த படத்துக்கு வந்து நெகட்டிவிட்டி ஏதோ பண்ணலாம்னு சொல்லி பார்த்தானுங்க. எல்லா பக்கமும் ஃபுல்லா பாசிட்டிவா வந்துட்டு இருக்குது. அதனால வந்து எங்க தனியா நாம மட்டும் சிக்கிடுவோமோ அப்படின்ட்டு கொஞ்சம் அடக்கி வாசிச்சானுங்க. இப்ப கரெக்டா படம் ரிலீஸ் ஆகிற சமயத்துல வந்து மறுபடியும் இந்த மாதிரி வந்து பொய்யான தகவலை வந்து கோல்டு காயின் வாங்கிட்டு இங்க வந்து கதறிட்டு இருக்கிறானுங்க. இதுதான் உண்மை. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ajith அவர்களுக்கு எதுக்கு 165 கோடி சம்பளம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி இந்த பீலா பிஸ்மி நாய் வந்து கேட்குறான். சரி, அதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்லிடுவோம். ஏன்னா அந்த படத்துல ஹீரோ யாரு? ajithkumar தான் ஹீரோ. பின்ன அவருக்கு தான் அந்த சம்பளத்தை கொடுப்பாங்க. பின்ன உனக்கும் அந்தணனுக்கும் ஆளுக்கு பாதி எடுத்துக்கான்னு சொல்லி பிரிச்சா கொடுப்பாங்க. என்னடா அதெல்லாம் கேள்வி?
சார், விடாமுயற்சி படத்துக்கு ajithக்கு 105 கோடி சம்பளம் கொடுத்தாங்க. அந்த படம் எதிர்பார்த்த அளவு போகல. இப்ப good bad ugly படத்துக்கு எதுக்கு 165 கோடி சம்பளம் கொடுத்தாங்க? அதனாலதான் இந்த தயாரிப்பாளருக்கு இவ்வளவு லாஸ் அப்படின்னு சொல்றாங்க.
நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல்லே சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறையா நேர்மையாக சொல்கிற சேனல்லையும் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை வந்து தயாரித்த தயாரிப்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரிக்கல் இல்லாமையே அவர் வந்து போட்ட பணத்தை எடுத்துட்டார். அதாவது நெட்ஃப்ளிக்ஸ் ஓடிடி பார்த்தீங்கன்னா 120 கோடிக்கு மேலே வந்து விற்பனை ஆகிருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சேட்டலைட் ரைட்ஸ் 100 கோடி, ஆடியோ ரைட்ஸ் 30 கோடிக்கு மேலே சொல்கிறாங்க. இதெல்லாம் கணக்கு போட்டு பாருங்க எங்கே போகுதுன்னு. படத்தோட பட்ஜெட் வந்து அவங்க ஆல்ரெடி எடுத்துட்டாங்க தேட்டரிக்கல் இல்லாமலேயே. இப்போ இந்த தேட்டரிக்கல்ல வர்றது எல்லாமே அவங்களுக்கு வந்து போனஸ் தான். இதை ஏன் வந்து இந்த valaipechu இந்த மாதிரி குரங்குங்கள்லாம் பொறுக்க முடியாமல் பேசுறானுங்கன்னு தெரில. சரி, அதே மாதிரி நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க. அது இந்த குரங்குகளுக்கு ஒரு ரிப்ளை கொடுத்துருவோம். இவனுக்கு ஒரு பைத்தியமோ என்னன்னு தெரியல. அது அவனுங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு மட்டும் ஆம்பளையா இருந்தால் அவனுங்களுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. இப்ப அந்த jananayagan படத்துக்கு பட்ஜெட் எவ்வளோ?
jananayagan பட்ஜெட் 300 கோடி,
300 கோடி. சரி, தளபதி vijay அவர்களுக்கு சம்பளம் எவ்வளோ?
275 கோடி,
275 கோடி. சரி, டைரக்டருக்கு சம்பளம் எவ்வளோ இருக்கும்?
ஒரு 20 கோடி இருக்கும்.
ஒரு 20-25 கோடி. சரி, vijay அவர்களோட சம்பளமும் டைரக்டர் சம்பளமும் சேர்த்தாவே 300 கோடி வந்துருச்சு. நீங்க கூகுள்ல இருந்து நீங்க எங்க வேணா போட்டு பார்த்துக்கோங்க, இந்த jananayagan படத்தோட பட்ஜெட் எவ்வளோன்னு போட்டு பாருங்க. அப்ராக்சிமேட்டா பாத்தீங்கன்னா 300 கோடி. 300 கோடி வந்து இந்த டைரக்டருக்கும் நடிகர் vijayக்குமே போயிருச்சுன்னா, அதாவது vijayயோட சம்பளம் 275 கோடி, டைரக்டர் சம்பளம் ஒரு 20-25 கோடின்னு வச்சுக்கோங்க, 300 கோடி போயிருச்சு. ஏன்னா படத்தோட பட்ஜெட் 300 கோடி, vijay அவர்களுக்கு 275 கோடி போயிருச்சுன்னா மற்றவங்களுக்கு யார் சம்பளம் கொடுப்பா? ஒருவேளை மொத்தமா vijay அவர்கள்ட்ட கொடுத்து எல்லாத்துக்கும் நீங்களே சம்பளம் கொடுத்துருங்க, படத்தையும் நீங்களே எடுத்து முடிச்சிருங்க, ரிலீஸ் நீங்களே பண்ணிக்கங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எனக்கு நான் கொடுத்த காசு எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி தயாரிப்பு தரப்பு ஏதாவது டீலிங் போட்டிருக்காங்க என்னன்னு தெரியல.
உண்மை அதுவும் இருக்காது. Vijay அவர்களும் சம்பளம் வந்து கம்மி தான். இவனுக்கு அந்த valaipechu மாதிரியான கும்பல்லாம் வந்து 275 கோடி, 300 கோடி, 500 கோடி நடிச்சு வர்றது. ஏன் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சன் பிக்சர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிக்கிறாங்க, அல்லு அர்ஜுன் அட்லி கூட்டணியில ஒரு படம். அந்த படத்துக்கு வந்து அல்லு அர்ஜுன் அவர்களுக்கு 200 கோடி சம்பளம், அட்லிக்கு 100 கோடி சம்பளம், 300 கோடி சம்பளம் போயிருச்சுங்களா. பட்ஜெட் வந்து 600 கோடி, மீதி 300 கோடியில படத்தை எடுக்க போறாங்க. இது வந்து உண்மையா சொல்ற மாதிரி நம்புற மாதிரி இருக்கா? அது இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா புஷ்பா 2 1800 கோடி வசூல் பண்ண ஒரு படம். இதை சொன்னா கூட ஒரு நம்புற மாதிரி இருக்குது. நீங்க Vijay எல்லாம் பாத்தீங்கன்னா 300 கோடி இன்னும் வசூல் பண்ணல. அவங்க சொல்லுவாங்க 500 கோடி 1000 கோடி. லியோ எல்லாம் பாத்தீங்கன்னா 300 கோடியே தொடல, இதுதான் உண்மை. லியோலாம் 300 கோடி தொடறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாம் சும்மா 1000 கோடி 2000 கோடிங்கிறது. உண்மையிலேயே வந்து அந்த வசூல் எடுத்தது ஜெயிலர் மட்டும்தான். ஜெயிலர் வசூல்ல பாதி கூட லியோ அடிக்கல. கோட்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 250 கோடி தான் வந்திருக்கும். அது என்னோட கணிப்பு, இன்னும் கம்மியாக கூட வந்திருக்கலாம். இன்னும் முன்ன பின்ன ஒரு 10 கோடி 15 கோடி சேர்ந்து முன்ன பின்ன இருக்கலாம். ஆனா வந்து இவங்க சொல்ற கணக்கெல்லாம் வசூல் கணக்கெல்லாம் பொய். இவங்க வந்து கொடுக்குற கோல்டு காயின் வாங்கிட்டு இஷ்டத்துக்கு 1000 கோடி 2000 கோடின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நம்பிட்டு நாம வந்து இப்படி பேசிட்டு இருக்க முடியும்? அதான் நான் கேட்கற கேள்வி பதில் சொல்லுங்க. அல்லு அர்ஜுனுக்கு 200 கோடி கொடுக்கறது இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா அவர் 1800 கோடி வசூல் பண்ண ஒரு மிகப்பெரிய நடிகரா மாறி இருக்காரு. Vijayக்கு எப்படி 275 கோடி சம்பளம் கொடுப்பாங்க? இவரோட பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் என்ன, அவரோட பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் என்ன, இவரோட மார்க்கெட் என்ன, அவரோட மார்க்கெட் என்ன, எல்லாம் கம்பேர் பண்ணி பாருங்க. நம்புற மாதிரியா இருக்கு? இல்ல இல்ல, அதுதான் உண்மை. அப்படி நீங்க வந்து மொத்த பணத்தையுமே ஒரு நடிகருக்கு சம்பளமா கொடுத்தீங்கன்னா படத்தை எங்க இருந்து எடுப்பீங்க? மற்றவங்களுக்கு யார் சம்பளம் கொடுப்பா? படத்தோட பட்ஜெட்டே 300 கோடிங்கிறப்ப படத்தை எப்படி எடுப்பீங்க? 275 கோடி சம்பளமா கொடுத்துட்டா? அதுதான் வந்து ஒருவேளை அந்த கார்ட்டூன் வச்சு இதை இது பண்ணுவீங்களா எப்படி? அது கூட செலவாகும். அதனால இவங்க விடுறதெல்லாம் எல்லாமே பொய். நம்ம இன்னொரு தகவல் என்னன்னா, கூலி படம் 120 கோடிக்கு ஓடிடி ரைட்ஸ் போயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் தான் வந்துச்சு. அதுவே உண்மையா பொய்யான்னு தெரியல. அந்த தகவல் சோசியல் மீடியாவில் போயிட்டு இருக்கும்போது Jananayagan ஃபர்ஸ்ட் 115 கோடி நானுங்க. அதுக்கப்புறம் அந்த ஜனநாயகன் வந்து 121 கோடி அப்படின்னு சொல்லி இந்த valaipechu கும்பல் வந்து அவங்க சேனல்ல போடுறாங்க. மற்ற ஏரியா இடத்துலையும் வந்து ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க மட்டும் இல்லாமல் நிறைய இதெல்லாம் சொல்றாங்க. அது எப்படி வந்து 1 கோடி அதிகமா இவங்களே போட்டுக்கிறதுங்க? அதெல்லாம் வந்து உண்மையே கிடையாது. ஏன்னா வந்து படமே இன்னும் எடுக்கல, அதான் வந்து எடுத்து முடிச்சு இல்லை இன்னும் எதுவுமே வந்து இது பண்ணல, அப்படியே போயிட்டு இருக்குது, ஷூட்டிங்லாம் போயிட்டு இருக்குது. இவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து அவ்வளவு கோடி இவ்வளவு கோடி அது இதுன்னு அடிச்சு வர்றதெல்லாம் எல்லாம் நம்புற மாதிரியே கிடையாது. ஏன்னா வந்து ஒரு பேன் இண்டியா படம்னா சொல்லலாம். 300 கோடி பாக்ஸ் ஆபீஸ் வசூல் பண்ற ஒரு நடிகருக்கு எப்படி வந்து இஷ்டத்துக்கு வந்து ஒரு நம்ப முடியாத நம்பர்ஸ் அப்படியே போட்டுக்கிட்டே போறது. எப்படின்னா இப்ப கூட ஒரு தயாரிப்பாளர்னு நினைக்கிறேன், இந்த படத்து தயாரிப்பாளர் யாருப்பா, சச்சின். சச்சின் வந்து அப்ப எப்படி தெரியுமா ஹிட்டு, என்ன ஹிட்டு தெரியுமா, அதெல்லாம் சந்திரமுகிக்கு ஈக்குவலா போனுச்சு அப்படின்னாரு.
அப்பவே எனக்கு சிரிப்பு தாங்க முடியல, குபீர்னு வந்துருச்சு. அதாவது ஓரளவுக்கு தயாரிப்பாளர்கள் லாபம் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட நம்ம விட்டுருக்கலாம். சந்திரமுகிக்கு ஈக்குவலா போனுச்சு படம் வந்து சரியான ஹிட்டுங்க, பயங்கரமா போனுச்சு. 200 நாளைக்கு மேல பயங்கரமா ஓடுனுச்சு. எல்லா தேட்டர்லும் அப்படி வசூலை வந்து அள்ளிவிட்டாங்க அப்படி இப்படின்னு இருப்பாருங்க. அங்கேயே தெரிஞ்சு போச்சு. எப்படின்னா அப்போ இப்ப இருக்கிறவங்களுக்கு என்ன, இப்ப 2K kids எல்லாம் நிறைய இருப்பாங்க, அவங்களுக்குலாம் என்ன தெரிய போகுது சச்சின் படம் ஓடுனுச்சா ஓடலையான்னு. அதே மாதிரி இந்த பகவதினு ஒரு படம் வந்து vijay அவர்களது வந்து அட்டர் ஃபிளாப் ஆகுனுச்சு. அந்த படத்தை வந்துகிட்டு இது மெகா ஹிட்டு, இந்த படம் வந்து வந்தப்ப என்ன தெரியுமா வசூல் பண்ணுச்சு அப்படிங்கிறது. அதெல்லாம் வந்து மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்றாங்க இல்லையா, மறுபடியும் அந்த ஆடியன்ஸை கொண்டு வந்து அது மூலமா ஒரு கலெக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் ஒரு பொய் அடிச்சு விடுறது. இப்போ வந்து சச்சின் படம் ஓடவே இல்லை, ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அவன் எவனாவது பாக்குறதுக்கு வருவானா? வரமாட்டான். ரசிகர்கள் அதை விரும்ப மாட்டாங்க. அதனால சச்சின் வந்து அப்பவே மரண ஹிட்டுங்க. அதனால இப்போ எல்லாம் வந்து மறுபடியும் பாருங்க, மறுபடியும் ஒரு 50 கோடி எங்களுக்கு கொடுத்து பார்த்துட்டு போங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இதுதான் அது வந்து அவங்க வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கோசரம் சொல்லலாம். ஆனா உண்மை என்ன அப்படிங்கிறது திரைத்துறையில இருக்கிறவங்களுக்கும் ரசிகர்களுக்கும் நல்லாவே தெரியும்.
சார், குறிப்பா அந்த valaipechu பிஸ்மியா இருக்கட்டும், அந்தணனா இருக்கட்டும், தொடர்ந்து ajith மற்றும் ரஜினியை தாக்கி பேசுறாங்க. இதுக்கெல்லாம் என்ன சார் காரணமா இருக்கும்?
ஏங்க ஒரு கதை சொல்லட்டுங்களா? அதாவது இவனுங்க அந்த valaipechu ஆபீஸ் வச்சுக்கிறதுக்கும் பக்கத்துல இருக்கிற ஒரு நகை கடையில அதிகமா கோல்டு காயின் கொடுத்து கொடுத்து பணம் வாங்குறாங்களாம். என்னடான்னு விசாரிச்சு பார்த்தா கோல்டு காயின் இவனுங்களுக்கு ரெகுலரா வந்துகிட்டே இருக்கும் போல, இவனுங்க தான் வந்து அதிகமா கோல்டு காயின் அங்க கொடுத்து பணமா கைமாத்திக்கிறது. அந்த அளவுக்கு கோல்டு காயினை வாங்கியிருக்கானுங்க. அப்புறம் வந்து இப்ப நான் ajith பத்தி நல்ல விதமாக சொல்லுவாங்க, வாங்குறது அதுக்கு தான். ajith பேரை வந்து எப்படி கெடுக்கணும், ரஜினி பேரை வந்து எப்படி கெடுக்கணும், ajith சார் ரஜினி சார் இவங்களோட ரசிகர்களை எப்படி வெறுப்பேற்றணும், அப்புறம் vijay தான் நம்பர் 1 அப்படின்னு எப்படி சொல்லணும் அப்படிங்கிறதுக்கோசரம் என்ன வேணா பண்ணுவாங்க கோல்டு காயின் குரூப்பு. அதனால இந்த கோல்டு காயின் குரூப்புக்கெல்லாம் வந்து நம்ம கண்டுக்கணும்னு அவசியம் கிடையாது. இத்தனையும் நம்ம இப்படி சொன்னா கூட அவங்களுக்குலாம் கொஞ்சம் கூட சொரணையும் இருக்காது. அது வந்து அடுத்த விஷயம்.
சார், இவங்க இந்த மாதிரி பண்றதுக்கு ajith ரசிகர்களும் ரஜினி ரசிகர்களும் தொடர்ந்து இவங்களுக்கு பதிலடி கொடுத்துட்டு தான் வராங்க. மற்ற யூடியூப் சேனல்களும் போட்டு கிழிச்சு தொங்க விடுறாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த வெக்கம் எதுவுமே இருக்காதா?
Good bad ugly படம் ரிலீஸ் ஆகிறப்பலாம் என்ன சிக்கனாங்கன்னா, ஏற்கனவே வந்து விடாமுயற்சி சமயத்துல வந்து எங்கேயோ செருப்படி வாங்கினானுங்க நேரில். நிஜமாவே இங்க ஏதோ ஒரு தேட்டர்ல வந்து ரசிகர்கள்கிட்ட பிஸ்மியை வந்து செருப்பால் அடிச்சுட்டாங்க. மறுபடியும் எங்கேயோ சிக்கினாங்களா, மறுபடியும் வந்து எத்தனை பேர் செருப்பால் அடிப்பாங்கன்னு தெரியல. ஆனா நடக்கதான் போகுது. அதனால இவனுக்கு படத்தை பார்க்காமயே ரிவ்யூ சொல்றது கூட வாய்ப்பு இருக்குது. இவனுக்கு நினைச்சா சிரிப்பு தான் வருது. ஏன்னா அந்த மாதிரி கோல்டு காயின் அது இதுன்னு வாங்கி தின்னுட்டு சொம்புனா சொம்பு, உலகமாக சொம்பு. இவனுங்கெல்லாம் வந்து அந்த பீலா பிஸ்மி, அந்த புற அந்தனை, இவனுங்கெல்லாம் வந்து ஒரு யோகி மாரி வந்து இவனுங்க வந்து பேசிட்டு இருப்பானுங்க. அதை வந்து பாக்குறோம் நம்மளாம் முட்டாள் நினைச்சிட்டு இருக்கிறாங்களேன்னு தெரியல.
இல்ல சார், இவங்க சொல்ற கருத்தை யாரும் அதிகம் ஏத்துக்கிறது கிடையாது. இருந்தாலும் எல்லாரும் காரி துப்புறாங்க. அது கூட இவங்களுக்கு உறுத்தாதா? கொஞ்சம் கூட திருந்ததுக்கு வாய்ப்பு இல்லையா?
அவனுங்களெல்லாம் கொஞ்சம் கூட சொரணையே இருக்காது. நீங்க வேற ஒண்ணு, நீங்க காரி துப்புனா கூட தொடச்சிட்டு போயிடுவானுங்க. அந்த மாதிரி ஆளுங்க. அவனுக்கு தேவை முதல்ல பணம். இது ஒரு பக்கம் வருதா வாங்கி வச்சுக்கிட்டு இது பண்ண ஒரு நல்லா இருக்கிற படத்தை வந்து இது தோல்வி படம், அந்த படம், இந்த தயாரிப்பாளர்களுக்கு 10 கோடி நஷ்டம், இது வந்து 50 கோடி நஷ்டம் அப்படிம்பானுங்க. அதே பணத்தை கொஞ்சம் கொஞ்சம் பிச்சை போற மாதிரி போட்டீங்கன்னு வச்சுங்களேன், வாங்கிட்டு அடேங்கப்பா முதல் நாளே தூள் கிளப்பிருச்சு. இந்த படம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான வசூலுங்க. அமெரிக்காவிலாம் அப்படி பேசிட்டு இருக்கிறாங்க. லண்டன்ல என்ன வசூல் தெரியுமா? துபாயில என்ன தெரியுமா வசூல்? அண்டார்டிகாலேயே 1000 கோடி அடிச்சிருச்சும்பானுங்க. பணத்தை கொடுத்தீங்கன்னா அண்டார்டிகாவிலேயே 1000 கோடி. இத்தனைக்கு செவ்வாய் கிரகத்துல 100 தேட்டர்ல இந்த படம் இன்னும் ஓடிட்டு இருக்குதும்பானுங்க. எந்த படம் சொல்ல, நீ எந்த படம் இருந்தாலும் சரி, நீங்க வந்து பணத்தை கொடுத்தீங்கன்னா, கோல்டு கையெல்லாம் கொடுத்தீங்கன்னா செவ்வாய் கிரகம் வரைக்கும் ரசிகர்கள் இருக்கிறாங்க. அந்தாண்ட ப்ளூட்டோல கூட ரசிகர்கள் இருக்கிறாங்க. ப்ளூட்டோல ஒரு 5 தேட்டர் இருக்குது. அது வந்து அங்க ப்ளூட்டோல இருட்டாக்குது அப்படிங்கிறதுனால பாத்தீங்கன்னா தேட்டர்லாம் ஓப்பன் பண்ணல, அப்படியே வெளியவே தரக்கட்டி ஓட்டுறாங்க அப்படின்னு அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பொருளை வித்த காமிக்கிற புழுகு மன்னர்கள் தான் இந்த வடை சுடும் valaipechu குரங்குகள். அதனால இவனுங்கள் நினைச்சாவே சிரிப்பு வருது. எனக்கு எப்பயாவது சிரிப்பு வரல அப்படின்னா இவனுக்கு பேசுறத பார்த்து தான் சிரிச்சிட்டு இருப்பேன். இவனுக்கு ஐயோ ஐயோ பயங்கரமா பொய் பேச, எந்த ஒரு துறையிலுமே இவ்வளவு பொய் பேசியிருக்க மாட்டாங்க யாருமே. அதை வக்கீல் கூட ஒரு பொய்யெல்லாம் பேசியிருக்க மாட்டாங்க. இவனுங்க பேசுற பொய் சாமி வாகன கோல்டு காயின் விசுவாசத்துக்கு ஒரு அளவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. சரி நண்பர்களே, Good bad ugly படம் இன்னும் 2 நாள்ல வருது. படம் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் வெறித்தனமா புக்கிங் போயிட்டு இருக்குது. இந்த படம் நிச்சயம் பார்த்தீங்கன்னா ஜெயிலரை பீட் பண்ணும், இல்லைன்னா அது கிட்ட போய் நிற்கும் அப்படின்னு தான் ஷூரா சொல்றாங்க. அதனால கண்டிப்பா அதை வந்து நம்ம எல்லாரும் செலிப்ரேட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.